Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 29.08.2024 வியாழக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். ஒரு அன்பரின் கிடுக்குப்பிடி கேள்வி. அஷ்டமாதிபதி திசை நடக்கும்போது அதிக தொல்லை தருமா, அல்லது அவனுடைய நட்சத்திரம் பெற்ற ஒரு கிரகம் அவன் திசை நடக்கும்போது அதிக தொல்லை தருமா? அதாவது அவரது கேள்வியிலேயே இரண்டுமே கஷ்டம்தான் தரும், எது அதிகம் தரும் என்ற கேள்வி தொக்கி நிற்கிறது. இந்த கேள்விக்கு உடனடியாக பதில் சொல்ல முடியாமல் சற்று யோசித்து தான் யாருமே சொல்ல முடியும். அப்படி யோசித்து சில நூல்களையும் பார்த்து அதற்கு பிறகு இந்த பதிலை உங்களுக்கு தருகிறேன். அஷ்டமாதிபதி திசை. ஒருவர் உணவின்றி வாடுகின்றார். பாலைவனம் போல் ஏதோ ஒரு இடம் இருக்கிறார். அந்த இடத்திலே நீரும் இல்லை, உணவும் இல்லை, வயிற்றுக்கு ஒன்றுமே போகவில்லை, கடும் பசியில் இருக்கிறார். இது அஷ்டமாதிபதி திசை நடக்கும்போது ஏற்படுகின்ற ஒரு பலனுக்கு ஈடாக இருக்கும். வாய் வெளி ஒன்றுமே உள்ளே செல்லவில்லை, முழு பட்டினி. இது அஷ்டமாதிபதி திசைக்கு ஈடாகும். அஷ்டமாதிபதிபன் நட்சத்திரம் ஏறிய ஒரு கிரகம் அவனுடைய திசை நடக்கிறது. அப்போது அவருக்கு உணவு கிடைக்கவில்லை, பசியோடு தான் இருக்கிறார். ஆனால் எப்போதாவது ஒரு முறை நீராகாரம், தண்ணீர், காஃபி, டீ போன்றவை எப்போதாவது ஒரு முறை கிடைக்கிறது. இது அஷ்டமாதிபதி நட்சத்திரமேறிய ஒரு கிரகத்தின் திசை நடந்தால். முன்னவர் கடும் பட்டினி, ஒன்று கூட போகவில்லை, கஷ்டம்தான். இவர் உணவே உட்கொள்ளவில்லை, எப்போதாவது ஒரு முறை நீர் குடிக்கிறார் அல்லது மோர் குடிக்கிறார், கொஞ்சம் டீயோ காப்பியோ குடிக்கிறார், கிடைக்கிறது ஓசியில் குடிக்கிறார். இவரும் பசியின் வேதனையை அனுபவிக்கின்றார். ஆனால் அவருடைய வேதனைக்கும் இவருடைய வேதனைக்கும் வித்தியாசம் உண்டு.
அவரால் எழுந்து நடமாடக்கூட முடியவில்லை. இவர் தத்தி தத்தியாது நடக்க முடியும். இந்த வித்தியாசம்தான். அப்படி என்றால் இந்த இரண்டில் எது கொடுமையானது? அஷ்டமாதிபதி தசை நடந்தால்தான். ஏனென்றால் முழுமையாக அஷ்டமாதிபதி அடங்கி விடுகின்றான், கெட்டது என்று. இங்கே அவனுடைய நட்சத்திரம் ஏறியவன் திசை நடந்தால் இந்த அஷ்டமாதிபதி தவிர மற்ற கிரகங்களுடைய புத்தி அந்தரமெல்லாம் வரும் அல்லவா? அவர்கள் நல்லது செய்ய வேண்டியதை செய்வார்கள் அல்லவா? நீராகாரம் கொடுத்தார்கள் அல்லவா? இந்த அளவுக்கு நன்மையை செய்வார்கள். ஆனால் அஷ்டமம் என்ற கஷ்டத்தை தவிர்க்க இயலாது. இதுதான் வித்தியாசம் அன்பர்களே. ஆக இதிலிருந்து நாம் அறியக்கூடியது என்ன? அஷ்டமாதிபதி திசை மிக கொடியது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்களது முயற்சி செயல்பாடுகள் அனைத்தும் இன்று பெற இருக்கும் நன்மையை கருத்தில் கொண்டு அல்ல, நாளைய தினம் நடக்க இருக்கும் நன்மைக்காக இது இருக்கும். இன்றைய தினம் உங்களது யோசனை, செயல்பாடு, திட்டம் அனைத்தும் நாளைய நற்பலனை கருதி. ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். யாருடைய தயவு நமக்கு கிடைத்தால் நல்லதோ அந்த பெரியவரின் தயவை உங்களது சிறப்பான பேச்சின் மூலம் பெற்றுக்கொள்வீர்கள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை எப்படி செய்தால் முழு வெற்றியை அடையுமோ அப்படி செய்து முழு வெற்றியை தனதாக்கிக் கொள்ளும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, சில செய்திகளை கேட்டு சில நல்ல குணங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. சற்று கவனம் தேவை.
சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு எதிர்பார்த்ததை விட லாபம் பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, ஒரு மங்களகரமான நல்ல செயலை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் உங்களால் சிலரது வாழ்வு பிரகாசிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, நன்மைக்காக தர்மத்துக்காக இன்று நீங்கள் படும் கஷ்டம் கடைசியில் வீண் போகாது, உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். விருச்சக ராசி அன்பர்களே, புதிய செயல்களை செய்யும்போது சில செயல்கள் வெற்றியடையும், சில செயல்கள் தோல்வியை தழுவும். இன்று நீங்கள் ஒரு புதிய செயலினை செய்ய இருக்கின்றீர்கள். அந்த செயலால் கொஞ்சம் கஷ்டம் வரும்போல் தெரிகிறது, கவனம். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் உங்கள் விசேஷ திறமையை காட்டி எடுத்த செயலை சிறப்பாக முடித்து நற்பெயர் பெறுவீர்கள் என்று காட்டுகிறது. நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சிகள் அனைத்தும் கஷ்டத்தை நீக்குவதில் வெற்றியடையும். ஏற்பட்ட சோதனைகளை நீக்குவதில் இன்று நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் புத்திசாலிதான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, புத்திசாலிதான். ஆனால் யானைக்கும் அடி சறுக்கும். இன்றைய தினம் வரவேண்டிய ஒரு நற்பலனை உங்கள் பேச்சால் நீங்கள் கெடுத்துக் கொள்வீர்கள் என்று காட்டுகிறது. கவனம் தேவை.
மீனராசி அன்பர்களே, கற்க வேண்டிய ஒரு முக்கிய கல்வியை இன்று நீங்கள் கற்றுத் தெளிவீர்கள். காட்ட வேண்டிய ஒரு வித்தையை முழுமையாக காட்டி வெற்றி பெறுவீர்கள். இந்த நாள் கற்பதும் வெற்றி பெறுவதும் நடக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.